மறைந்த பிறகும் அள்ளி கொடுக்கும் மகராசன். இருந்தபோது ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல் இறந்த பிறகும் ஒருவருக்கு உதவி செய்த சம்பவம் நம் வாழ்நாளில் எங்காவது கேட்டதுண்டா? இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். சின்ன சின்ன வேடங்களில் படங்களில் பஞ்சாயத்து சீன்களில் நடித்து வந்தவர் சாமி கண்ணு. அவருக்கு தயாரிப்பாளர்கள் தரும் சம்பளம் மிக குறைவு. அவரது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். பணத்துக்கே எங்கே போவது? திருமண நாளும் குறித்தாகிவிட்டது. அப்போதான் அவருக்கு ஒரு ஐடியா தோன்றியது. வாழும் வள்ளல் எம்ஜிஆர் அவரை போய் பார்க்கலாமே என்று நினைத்தார். நினைத்தபடி ஒரு நாள் ராமாபுரம் தோட்டத்திற்கு சென்றார். எம்ஜிஆர் புரூக்ளின் ஆஸ்பத்திரியில் இருந்து மீண்டும் வந்த நேரம் சாமி கண்ணு ராமாபுரம் தோட்டத்திற்கு நுழைய காவலாளி விட மறுத்தார். ஐயா, அவசரமா பார்க்கணும் என்று கெஞ்சுகிறார் சாமி கண்ணு. சாமி கண்ணுவின் எளிமையான தோற்றம் காவலாளிக்கு மரியாதை ஏற்படுத்தவில்லை. போ போ என்று விரட்டுகிறார். எப்படியாவது எம்ஜிஆரை பார்த்தே ஆக வேண்டும் என்ற தவிப்பில் இருக்கிறார் சாமி கண்ணு. இருவருக்கும் ஒரு போராட்டம். makkalthilagam எம்ஜிஆரை பார்த்தால்தான் தமக்கு ஒரு விடியல் ஏற்படும் என்று தவிப்பில் இருக்கிறார் சாமி கண்ணு. எம்ஜிஆரை பார்க்கும் முயற்சியில் ஒரு வாரம் ஓடியது. ஒரு வாரமாக ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்து போகிறார் சாமி கண்ணு. ஆனால் அவரால் எம்ஜிஆரை சந்திக்க முடியவில்லை. காவலாளி விட மறுக்கிறார். சரி, இதுதான் கடைசி நாள் என்று தோட்டத்திற்கு வந்து காத்து கிடக்கிறார். அன்று என்னவோ எம்ஜிஆர் பார்க்க தொண்டர்கள் கூட்டம் அந்த காலை வேளையில் அலைகடல் என குவிந்திருந்தது. இந்த கூட்டத்தில் நாம் எம்ஜிஆரை பார்த்து நாம் கொண்டு வந்த கோரிக்கையை எப்படி சொல்வது, திரும்பி செல்லலாமா என்று ஒரு கணம் யோசிக்கிறார் சாமி கண்ணு. ஆனால் அவர் பிறந்த நிலையில் இன்று எப்படியும் எம்ஜிஆர் அவர்களை பார்த்துவிட வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார். இன்றும் எம்ஜிஆரை பார்க்க முடியாமல் வீட்டுக்கு திரும்பினால் மனைவி ஒரு பக்கம் அழுவது, மகள் ஒரு பக்கம் அழுவது எல்லாம் அவர் கண்முன்னே வந்து போகிறது. மேலே வானத்தை பார்த்து, ஆண்டவரே, இன்றைக்காவது எம்ஜிஆரை பார்ப்பதற்கு நீ கருணை காட்டு என்று வேண்டிக் கொள்கிறார். ஆண்டவனுக்கு இவரின் அழுகுரல் கேட்டுவிட்டது போலும். அவரின் இடைவிடாத முயற்சி பலித்தது. ராமாபுரம் தோட்டத்திலிருந்து எம்ஜிஆர் காரில் வெளியேறும் போது கூட்டம் புரட்சித் தலைவர் வாழ்க, பொன்மனச்செம்மல் வாழ்க, makkalthilagam வாழ்க என்று கோஷம் போடுகிறார்கள். கருப்பு கண்ணாடி வழியே எம்ஜிஆர் கூட்டத்தை பார்த்து முன்னே போய் கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தையும் தாண்டி நமது குரல் எம்ஜிஆர் காதுக்கு எட்ட வேண்டும் என்று சாமி கண்ணு ஒரு ஐடியா செய்கிறார். தான் கொண்டு வந்திருந்த மகளின் கல்யாண பத்திரிகையை தூக்கி காட்டி இவரும் கத்துகிறார். கருப்பு கண்ணாடி வழியாக பார்த்து விட்டார் எம்ஜிஆர். கண்ணாடியை இறக்கி என்னவென்று செய்கையால் கேட்கிறார் எம்ஜிஆர். சாமி கண்ணுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. ஆண்டவனே நேரில் பார்த்து விட்டது போல் மனசுக்குள் அவ்வளவு கொண்டாட்டம். என் பொண்ணுக்கு கல்யாணம், பத்திரிக்கை அடிச்சாச்சு, பணம் தான் என்று சொல்ல கண்ணாடியை இறக்கி அவரை அருகில் வா என்று அழைக்கிறார் எம்ஜிஆர். அவர் கையை பிடித்து உதவியாளரிடம் எம்ஜிஆர் திருமண தேதியை குறித்து கொள்ள சொல்கிறார். காரை விரைந்து விட்டது. சாமி கண்ணுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் பயம். என்ன செய்வது?
எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாத நிலை. சொன்னபடி செய்வாரா என்ற சந்தேகம் எழுந்துவிட்டது. அவர் மகள் திருமணம் நடக்க இன்னும் ஒரு வாரமே இருக்கிறது. ஆனால் திடீரென எம்ஜிஆர் மரண செய்தி பத்திரிகையில் வந்தது கண்டு புலம்பத் தொடங்கினார் சாமிக்கண்ணு. எப்படியோ திருமணம் நடந்தாக வேண்டும். பத்திரிகையை அடித்தபடி வீட்டிலுள்ள அனைவரும் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிறார்கள். திருமண நாளும் வந்தது. அப்போது ஒரு அம்பாசிடர் கார் மண்டபத்துக்குள் வந்தது. அதிலிருந்து இறங்கிய ஒருவர், இங்கு யார் சாமிக்கண்ணு என்று கேட்டார். நான் தான் ஐயா என்று ஓடி சென்றார் சாமிக்கண்ணு. ஐயா, உங்களுக்கு பணம் கொடுக்க சொல்லி டைரியில் எழுதியிருக்காங்க, 50,000 ரூபாய் என்று கொடுத்தார். எம்ஜிஆர் கொடுக்க சொன்னதாக தருகிறார். சாமிக்கண்ணு திகைத்து நின்று விட்டார். இப்படியும் ஒரு மனிதரா? தான் காண்பது கனவா நினைவா என்று சற்று முற்றும் பார்க்கிறார். 22 வருடங்களுக்கு முன் 50,000 பெரிய தொகை. திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்தினார் ஆனந்த கண்ணீருடன். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் இல்லை என்ற சோக கண்ணீர். எம்ஜிஆர் உயிருடன் இருந்தபோதும் சரி, மறைந்த பிறகும் சரி, இன்னமும் பல குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இவரால் பயனடைந்தவர்கள் ஏராளம் பேர். இதனால்தான் இவரை பற்றி பாரி வள்ளல் என்று சொல்கிறார்கள். சாமிக்கண்ணு குடும்பமே எம்ஜிஆர் சமாதிக்கு வந்து மகளையும் மருமகனையும் அழைத்து சென்று சமாதிக்கு மாலை போட்டு வணங்கி தாழ் பணிந்து எழுந்து வந்தார்கள். இருக்கும்போது உதவி, இறந்த பிறகும் கொடுப்பவர்தான் வள்ளல். 8 வயதிலிருந்து நாடகங்களில் நடிக்கத் தொடங்கியவர் சாமிக்கண்ணு. சிவகுமாருடன் வண்டி சக்கரம் படத்தில் சரிதாவின் தந்தையாக நடித்து பார்ப்பவர்களின் கண்களை கண்ணீரால் நனையச் செய்தார். சிவகுமாருடன் வண்டி சக்கரம் படத்தில் சாமிக்கண்ணு பங்கு பெற்ற வா பாளையம் வா பாளையம் வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை ஊத்திக்கிட்டேன் கேளண்டா என்னோட பாட்டை என்ற பாடல் பட்டிதொட்டி எல்லாம் பிரபலமான பாடல். இவரது சொந்த ஊர் மதுரை. சாமிக்கண்ணு விசாலாட்சி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இத்தம்பதிகளுக்கு விவேகானந்தன், தயானந்தன் என இரு மகன்களும் அம்பிகா, ராஜேஸ்வரி என இரு மகள்களும் உள்ளனர். இப்படி மறைந்த பிறகும் கொடுத்த வாக்கை காப்பாற்றி ஏழைகளுக்கு உதவுவதில் எம்ஜிஆருக்கு நிகர் யார்?